ஒரே வீடியோ தமிழகத்தை திருப்பி போட்ட அண்ணாமலை, மக்கள் போட்ட போடு, அதிர்ந்த அறிவாலயம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் வீடியோ பதிவு ஒன்றை நேற்று வெளியிட்டார். அந்த வீடியோ மக்களிடையே பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலாகியது. மேலும் புள்ளி விவரங்களோடு அண்ணாமலை பேசியது ஆளும் தரப்பு முதல் பல கட்சிகளுக்கு வயிற்றில் புளியை கரைத்துள்ளது. அண்ணாமலை பேசுவது சரிதானே, இதில் என்ன தவறு என படித்த இளைஞர்கள் அனைவரும் சமூக வலைதளங்களில் கேள்விகளை கேட்க ஆரம்பித்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் தற்போது வேகமாக வளர்ந்து வரும் போட்டி உலகத்தில் மொழி என்பது மிக முக்கியமான தேவையாகும். இதை மக்கள் அறிந்துள்ளார்கள். பணம் படைத்தவர்கள் அனைவரும் திறமையே இல்லாவிட்டாலும் மொழியை தெரிந்து வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு வேலையில் இணைந்து விடுகிறார்கள். ஆனால் ஏழை மாணவர்கள் மொழி பிரச்சனையால் திறமை இருந்தும் தடுமாறி வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் மூன்று மொழி கற்பது குறித்து அண்ணாமலை கூறியது. புதிய கல்விக் கொள்கை குழு சமர்ப்பித்த அறிக்கையில் இந்தியாவில் அனைவரும் மூன்று மொழிகளை கட்டாயம் கற்க வேண்டும். அதில் தாய்மொழி முதன்மையானதாகவும் இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது மொழி ஹிந்தி கட்டாயம் படிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு வரையிலான கல்விக் கொள்கையில் இதே பிரச்சனை நிலவுகிறது என கூறி அந்த குழு கொடுத்த அறிக்கையை ஏற்க மறுத்த பிரதமர் மோடி அந்த அறிக்கையில் மாற்றம் செய்தார். அதன்படி மூன்று மொழிகள் கட்டாயம் இருக்க வேண்டும். அதில் கட்டாய ஹிந்தி மொழி இருக்கக்கூடாது. ஏதேனும் ஒரு இந்திய மொழியை விருப்ப மொழியாக தேர்வு செய்து கற்கலாம் என மோடி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் ஹிந்தி மொழியை திணிக்கிறார்கள் என்ற அதே பழைய பஞ்சாங்கத்தை தூக்கிக் கொண்டு அரசியல் செய்கிறார்கள். தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்களில் குறைந்தபட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உள்ளிட்ட பாடத்திட்டங்களில் படிப்பதால் அவர்கள் மூன்று மொழிகளை கற்கிறார்கள். தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் மகன் கூட தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறார். இதில் தவறு கிடையாது. ஆனால் அரசு பள்ளியில் படிக்கும் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் இரு மொழிகளை மட்டுமே படிக்கிறார்கள். திமுகவினரின் குழந்தைகள் மட்டும் மூன்று மொழிகளை படித்துவிட்டு வெளிநாடு செல்ல வேண்டும். அரசு பள்ளி மாணவர்கள் இரு மொழிகளை படித்துவிட்டு திமுகவினருக்கு போஸ்டர் ஒட்ட வேண்டுமா? தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, seeman, Vijay உட்பட தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் முதலில் உங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்கு படிக்கிறார்கள் என்பதை நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். முதல்வரின் பேரன் எங்கே படிக்கிறார்? அனைவரும் வெள்ளையறிக்கை வெளியிட வேண்டும். எங்கள் கண்முன்னே இளைய சமுதாயம் அழிவதை ஏற்க முடியாது. தமிழக அரசு பள்ளி மாணவர்களை கூலி கொத்தடிமை வேலைதான் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அண்ணாமலையும் பாஜகவும் உங்களை எதிர்த்து நிற்போம் என பேசிய வீடியோ சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துள்ளது.
அரசியல் கட்சியினர் மெட்ரிக் பள்ளிகளை நடத்துகிறார்களே தவிர தமிழ் மொழி கல்வி பள்ளிகள் நடத்துவதில்லை. திமுக ஸ்டாலின் மகள் நடத்தும் சன்ஷைன் பள்ளியில் கூட மூன்று மொழி கொள்கைதான். மொழியை வைத்து அரசியல் செய்து வரும் அரசியல் கட்சிகளுக்கு சவுக்கடி கொடுத்துள்ளார் annamalai. Annamalaiயின் பேச்சுக்கு மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.